வணக்கம் நண்பர்களே. முன்கோபம் இது என்ன செய்யும்? இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் அரசியல்வாதிகள் இடையே மிக அதிகமாக காணப்படுவது ஒன்று. இது பின்விளைவு மிக மோசமாக இருக்கும் என்பதை அவர்கள் தெரிந்துதான் செய்கிறார்களா, இல்லை தெரியாமல் செய்கிறார்களா என்பது சந்தேகத்துக்குரியது. இப்போது ஒரு உண்மையான சம்பவம், இதை குறித்து பார்ப்போம். பீட்டர் ஜாக்சன் என்பவர் ஹங்கேரி நாட்டைச் சார்ந்தவர், தொழிலதிபர். மனைவி, 5 வயது பெண் குழந்தை, சிறு பங்களா, சுற்றிலும் பரந்த புல்வெளி. இவர் புதிதாக கார் ஒன்றை வாங்கி வந்து தன் வீட்டின் முன் நிறுத்தினார். மனைவிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டும் என எண்ணி வீட்டிற்குள் புகுந்தார். மனைவியுடன் வந்தவருக்கு காரை காண்பிக்க அருகில் வந்தார். அப்பொழுது அங்கு விளையாடிக் கொண்டிருந்த அவரது 5 வயது நிரம்பாத பெண் குழந்தை காரின் மீது எதையோ எழுதியபடி கிறுக்கிக் கொண்டிருந்தது. இதை கண்டவுடன் கோபம் உச்சிக்கே போய்விட்டது. அங்கிருந்து கையில் கிடைத்த ஒரு கம்பியை எடுத்து குழந்தையின் வலது கை விரல் மீது ஓங்கி ஒரு அடி. அடுத்த கணம் குழந்தை வீறிட்டு அலறியது. கைகளில் இரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. புது கார் மீது இப்படி எதை கிறுக்கி இருக்கிறாள் என்று துடைக்க காரை நெருங்கினார். கிறுக்கெழுத்தில் ஏதோ எழுதியிருந்தது. உற்று பார்த்தவருக்கு தன் இதயமே நின்றுவிடும் போல் ஆகிவிட்டது. தன் செல்ல புதல்வி தனது பிஞ்சு விரல்களால் I love you dad என்று தன் தகப்பனுக்கு அப்பழுக்கற்ற பாச உணர்வை, அன்பினை வெளிப்படுத்தி காட்டிக்கொண்டிருப்பது கண்டார். ஜாக்சன் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. சேச்சே, என்ன காரியம் செய்தேன்? தெரியாமல் செய்த சிறு தவறுக்கு இப்படியா குழந்தையை தண்டிப்பது? அடி தாங்கும் வயதா அல்லது விவரம் தெரிந்த பருவமா? மனம் சொல்ல ஒண்ணா துயரத்துடன் குழந்தையை தூக்கி கொண்டு டாக்டரிடம் ஓடினார். துளிர்விடும் கதிர்போல் இருந்த கை விரல்கள் நரம்புகள் சிதைந்து விட்டது. குணம் ஆவதற்கு 3 முதல் 4 வாரங்கள் ஆகும். What happened? Who did this blunder? What a pity என்று டாக்டர் மிகவும் பரிதாபமாக குழந்தையை பார்த்து தட்டி கொடுத்தார். ஜாக்சனுக்கு பேச்சு எழவில்லை. விம்மியபடியே குழந்தையை கட்டி அணைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தார். எதேச்சையாக அவர் கண் காரின் மீது வீழ்ந்தது. அப்பொழுது அது பளிச்சென்று இருந்தது. ஆம், அதை அவரது உதவியாளர் துடைத்து கொண்டிருந்தார். பாஸ், இது ஸ்கிராட்ச் கார்டு கார். இது தெரியாமல் குழந்தையை கம்பியால் அடித்து விட்டீர்களே என்றார். அவர் மனைவியோ, குழந்தையை விட கார்தான் உங்களுக்கு உயர்ந்து விட்டது அல்லவா என மன ஆதங்கத்துடன் அதை வெளிப்படுத்தினார். இப்படி யாருக்கும் ஜான்சன் பதில் சொல்லவில்லை. குழந்தையை தன் மடியில் கிடத்தி அவளுக்கு உணவு ஊட்டிவிட்டார். தன் மார்பின் மீது கிடத்தி கொண்டு தானே தட்டி தூங்க வைத்தார். குழந்தை கண் விழித்த போதெல்லாம் அவர் கண்கள் கலங்கியபடியே இருந்தது. இப்படியே சில 2 வாரங்கள் கடந்தது. மீண்டும் எப்பொழுது பார்த்தாலும் ஜாக்சன் கண்கள் மிகவும் சோகமாகவே காணப்பட்டது. கண்ணீர் அப்பப்போ வந்து கொண்டிருந்தது. இதை கண்ணுற்ற குழந்தை, "Dad, don't cry, I love you" என்று மீண்டும் சொல்லியது. இப்படி 4 வாரங்கள் கடந்து விட்டது. குழந்தையை விட்டு பிரியாமல் அதனையும் எல்லாவற்றையும் அவரே கவனித்து அன்புடன் செய்து கொண்டிருந்தாள். அவளது பாசபுத்திரி இப்படி செய்துவிட்டோமே என்று அவருக்கு தன் மீதே கோபம் கோபமாக வந்தது. முன்கோபம் எவ்வளவு பொல்லாதது! குறிப்பாக கோபத்தை துள்ளி விளையாடும் பருவ குழந்தைகள் மீது ஒருபோதும் காண்பித்தல் கூடாது என்பதை 4 கழுதை வயதை கடந்த அவருக்கு கூட தெரியவில்லையே. என்ன செய்வது? ஐயோ, சொகுசு வாழ்க்கை சுகபோகங்களை தரும். அதே சமயம் அதை அனுபவிக்க விடாமல் மனதை புண்படுத்தவும் தடுமாறவும் செய்துவிடும் என்ற உண்மையை நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இந்த. இவ்வாறு ஒரு கணம் முன்பின் யோசிக்காமல் தான் செய்த இந்த கொடுமைக்கு அவர் ஒரு மாதம் அல்ல, நீண்ட நாட்களுக்கு மன வேதனையை அனுபவிக்கும்படி ஆகிவிட்டது.